ஒரு பாட்டை பாடுவாராம்
யார் திருக்குறளா?
திருமூலர்.
திருமூலர்.
திரும்பவும் கண்ணை மூடிப்பாராம். அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு தான் கண்ணை திறப்பாராம். அப்போ ஒரு பாட்டு சொல்லுவாராம்.
அவரும் ஒரு சித்தர் தான்.
மகா சித்தர் மூலன் தான் முதன்மை சித்தர்.
பார்த்திபன்.
இன்னைக்கு நம்ம அகத்தியர் அப்படி இப்படின்னு சொல்றோம்.
பார்த்திபன்.
ஆனால் அகத்தியரே மூலரை புகழ்ந்து தள்ளுறார் அவருடைய நூலில்.
ம்.
மூலன் சொல்லே முதன்மை சொல், மூலன் சொல்வதையே காலன் செய்வான் அகத்தியர் சொல்றார். நம்ம சொல்லுவோம் அகத்தியர் தான் தலையாய சித்தர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அகத்தியர் மூலரை புகழ்ந்து சொல்றார்.
இது எப்படி சார் ஒரு திருச்சி எடுத்துன்னு வந்து பதஞ்சலி உள்ள விட்டாங்க?
அதெல்லாம் பண்ணுவாங்க சார் வியாபாரத்துக்கு.
திருட்டு போய்
இப்போ நான் கூட 4 பொய்யை சொல்லி இதை நான் கண்டுபிடிச்சதுன்னு சொன்னால் யாருக்கு தெரிய போகுது?
அமெரிக்கா ஃபுல்லாக இவனு தான் எடுத்துன்னு உட்கார வச்சுக்கிறாங்க.
அப்போ பார்க்குறவன் என்ன பண்ணுவாங்க, இவர் பெரிய வித்தகார் பொழுது இதை எதை கண்டுபிடிச்சாருன்னு நினைப்பாங்க.
ஆமாம்.
அடிச்சு விட வேண்டியதுதானே சார். ஆனால் நம்ம வந்து மூலனுடைய சொல்லை உள்வாங்கிய யாரும் இப்படிலாம் மறுத்து பேச மாட்டாங்க. அவன் சொல்கிறான் பாருங்க, ஒழுக்க நெறிக்கு யாவருக்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைபிடி, யாவருக்குமாம் இன்சொல் உரைத்தல் தானே. அவ்வளோதான், இது ஒரு பாட்டு. யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை. அவர் சொல்றார், இறைவனை முதல்ல நினச்சிக்கிட்டே இரு, மறக்காதங்கிறார். ஏன்னா அவன் தான் உன்னை படைச்சான். நீ அப்பா அம்மா படைச்சாங்கன்னு நினைப்ப, உங்கள் அப்பா அம்மாவே அவன் தான் படைச்சான். அப்போ மூலமே அவன் தான். அப்போ அவனை நீ என்ன பண்ணு, ஏதாவது ஒரு பச்சளையை வச்சா போதும், அவன் உன்னை பார்ப்பான். இவன் நம்ம படைச்சதுக்கு நம்ம மேலே விசுவாசத்தோடு அவன் இருக்கிறான் அப்படின்னு இறைவன் நினைப்பான். நீங்கள் ஒரே ஒரு பச்சிலையை வச்சிங்கன்னா அந்த இறைவன் நினைப்பானான், இவனை இந்த மண்ணில் படைச்சதுனால இவன் நம்ம மேலே விசுவாசமாக இருக்கான் அப்படின்னு இறைவன் பார்வை எப்பொழுதும் உங்கள் மீது இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு இறைவன் நினைப்பானான். அது யார் சொல்றா? திருமூலன் சொல்றான். யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. பசுமாட்டை பார்த்தா அதுக்கு ஏதாவது ஒரு வாய், அதுக்கு ஒரு வாய் உணவு கொடுங்கிறான். ஏன் அப்படின்னா பசுவை போன்ற ஒரு சிறந்த பிராணி உலகத்திலே கிடையாதுங்கிறான். எல்லா உயிரினமும் பால் சுரக்குது. ஆனால் எல்லா பாலும் எல்லா உயிரினமும் பயன்படுத்துமானா படுத்தாது. பசுவின் பாலை எல்லா உயிரும் சாப்பிடும்,
ரொம்ப
எல்லா உயிரும் பசுவின் பாலை சாப்பிடும். ஆனால் மற்ற எல்லா உயிரின் பாலும் யாரும் பயன்படுத்த முடியாது. இப்படி அனைத்திற்கும் பொதுவான ஒரு சக்தி கொண்ட ஒரு உயிரினம் பசு. அந்த பசு தான் பாலை தயிராக்கி, தயிரை வெண்ணெயாக்கி, வெண்ணெயை நெய்யாக்கக்கூடிய வல்லமை பசுக்கு மட்டும்தான் உண்டு. வேற எந்த பாலும் நெய்யாக்க முடியாது.
பசும்பால் மட்டும்தான் நெய்யாக மாற்ற முடியும். அப்போ அந்த அப்படிப்பட்ட உயரிய சக்தி கொண்ட பசு இருக்குல்ல, அந்த பசு இந்த மண்ணையும் மனிதத்தையும் ஏனைய உயிர்களையும் காப்பதற்காக இறைவனால் படைக்கப்பட்டது. அதனால மண்ணை காக்க படைக்கப்பட்ட அந்த பசுவுக்கு நீ ஒரு கை உரை உணவு கொடுத்தினா நீ இந்த மண்ணில் பிறந்ததற்கான நன்றி உள்ளவனாக இருப்பாய். யாரு? மூலர் சொல்றார்.
பைரவருக்கும் சொல்லுவாங்க.